ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் சாம்பவி மண்டல சக்கரத்தின் பயனை பற்றி கூறுகிறார். அதன் அமைப்பு, அதன் பயன் பற்றி இந்த பாடலில் திருமூலர் கூறுகிறார். இதோ அந்த பாடல். சாம்பவி மண்டல சக்கரம் சொல்லிடில் ஆம்பதம் எட்டாக இட்டிடின் மேலதாம் காண்பதம் தத்துவம் நானும் உள்நயனம் நாம் பதம் கண்டபின் நாடறிந்தோமே. சாம்பவி மண்டல சக்கரம் சொல்லிடில், சாம்பவி மண்டல சக்கரம் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஆம் பதம் எட்டாக இட்டிடின் மேலதாம், எட்டுதழ் தாமரை வடிவம் கொண்டதாக அமைக்கப்பட்டது சாம்பவி மண்டல சக்கரத்தின் மேல் பகுதி. காண்பதம் தத்துவம் நாலு நூல் நயனம், இதில் காணப்படுகின்ற நான்கு இதழில் ஒளி, ஒலி, சக்தி மற்றும் சிவம் எனும் நான்கும் பொருந்தி இருக்கிறது. நயனமும் நம்பதம் கண்டபின் நாடறிந்தோம். இங்கே நயனம் என்றால் கண்கள். எட்டு இதழ் கொண்ட மேற்பகுதியும் அதனை தாங்கி நிற்கின்ற நான்கு இதழ் கொண்ட அடிப்பகுதியும் இதில் கண்போல் விளங்குவது விந்து. இந்த உண்மையை நாம் கண்டறிந்து கொண்டு விட்டால் நாடறிந்தோமே, நம்மை உலகம் அறியும். நாம் உலகறிந்தவர்களாக உயர்வோ என்று சாம்பவி மண்டல சக்கரத்தின் பெருமை கூறுகிறார். இதைத்தான் அவர் சாம்பவி மண்டல சக்கரம் சொல்லிடில் ஆம்பதம் எட்டாக இட்டிடின் மேலதாம் காண்பதம் தத்துவம் நாலு நூல் நயனமும் நாம்பதம் கண்டபின் நாடறிந்தோமே. சாம்பவி மண்டல சக்கரம் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எட்டுதழ் தாமரை வடிவம் கொண்டதாக மேலே அமைக்கப்பட்டது அதன் மேற்பகுதி. அதில் காணப்படும் நான்கு இதழ் ஒளி, ஒலி, சக்தி, சிவம் எனும் நான்கும் பொருந்தி நிற்கும். இது கண் போன்ற விந்துவாகும்.
இந்த உண்மையை எவரொருவர் அறிந்து கொள்கிறார்களோ, கண்டுகொள்கிறார்களோ அவர்கள் இந்த உலகம் அறியும், நாம் உலகத்தோராக உயர்வோம் என்று சாம்பவி மண்டல சக்கரத்தின் அமைப்பையும் அதன் பயனையும் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.